ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆராதனை குட்டி சுகாஸ் குட்டியும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. டைகர் பாருங்க, டைகர் குட்டி காட்ட சொல்லியிருந்தீங்களாமா கமெண்டில். நான் கூட க கவனிக்கவே இல்லை, அம்மா சொல்லித்தான் தெரிஞ்சுங்க. பாருங்க, டைகர் குட்டி ரெடி ஆகிட்டாங்க. டைகர் குட்டி அங்கே பாருங்க எப்படின்னு. சரி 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 சரி. இன்றைக்கி வந்து இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸும் தட்டு வடையும், அந்த கடலப்பருப்பெல்லாம் போட்ட தட்டு வடை.
புதினா.
ம் புதினா தான் அது, உருளைக்கிழங்கு புதினா கலந்து போட்டிருக்காங்க அந்த சிப்ஸுமே. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடு. கீழே விடு சாமி துணியை. இங்கே வேறு ஆராதனை குட்டி ரோஸ் இல்லைங்கிறனால ரெண்டு மல்லிகைப்பூ பறித்து வச்சுட்டாங்க, கட்டி எங்கள் அம்மா கொடுத்தா. திரும்ப திரும்ப மல்லிகைப்பூமா மணக்குதுமா.
காப்பி.
ஆராதனாக்கு சுருள் முடி மாதிரி இருக்கிறனால நல்லாவே நிற்க மாட்டேங்குதுல்ல, அங்கங்கே தூக்கிட்டு. டைகர் கம்மன் இருங்கல்ல, வாய் வச்சுட்டா இருக்கக்கூடாதுன்னா என்ன? ஆ
ஏய்
இவ்வளோ நாள் படுத்துட்டே இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நடந்து வாருங்கன்னாட்டி அங்கே வாருங்க குறும்ப. சுகாஸ் அந்த முட்டியில் நீ சுண்ணாம்பு இது நல்லாவே திறக்கிறதில்ல எப்போ பார்த்தாலும். இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டு சமையல் லஞ்ச், இது ஸ்நாக்ஸ் எல்லாம் இதுதான் கொடுத்தேன். ஆனால் நான் போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க. கர்ச்சீப்புங்க அன்னைக்கு கொண்டு போனது எங்கேயுமே தெரில. கையெடு சுகாஸ், அப்படி வைக்காத. எங்கே இருக்குது அது? வீட்டில் இருக்குதா? இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய் பாய். சா இப்படி டைம் இருக்கும்போது சரியாக சாப்பிட்றதே இல்லைம்மா. இப்போ ரெண்டு பேருமே ரெண்டு வாய் சாப்பிட்டு வேண்டாம் வேணான்ட்டாங்க.
அன்னைக்கு வேன் வர போது சாப்பிட்றாங்க.
ம் வேன் வ வேன் வர்ற அன்னைக்கு பசிக்குதும்பாங்க.
போட்டுல போட்டுல
என்னம்மா
காக்குது.
காக்குதா? நிஜமா காரம் முடிக்குது. அதான் வேன் வர அன்னைக்கு பசிக்குதும்பாங்க, வேன் வராத அன்னைக்கு போதும் போதும்.
ஆமா,
சுகாசும் சாப்பிடல, ஆராதனை ரெண்டு ரெண்டு வாய் தான்.
அநியாயம். அந்த ஃபர்ஸ்ட் நாள் வியாழக்கிழமை வேன் வர அன்னைக்கு ரெண்டு பேருமே சாப்பிடல, வேறு வயிறு. இன்னைக்கு டைம் இருக்குதுல்ல, ரெண்டு பேரும் வயிறு நம்ம சாப்பிட வேண்டியதானே. ஏன் சாமி பண்றீங்க?
குண்டா குண்டா குண்டா.
சரி கீழே விடு. ம் ம் இங்கே போய் குண்டா இருக்குது, கீழே விடுங்கன்னுல.
வயிறெல்லாம் குண்டு இல்லை, கம்முனு அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
அது குறும்படிட்டு இருக்குது. அது இல்லை, அங்கிருந்து வராது நம்ம வேன். அது ஹாரன் ஒரே மாதிரி இருந்தனாட்டி எப்போ பாரு அப்படின்னு நினச்சிக்கிறது. ஓகே, உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்க, என்ன லஞ்ச் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சுண்டக்காய் செடி இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு, இன்னும் மறுபடியும் நான் பறிச்சு செய்யவே இல்லை. நேற்று பாரு, ஆ இல்லை பிஞ்சு தான் இருக்குது.
ஏன் காய் நோண்டியே கொசு போடலையா?
ஆ நினைக்கவே இல்லை, நான் மறந்துட்டு. நேற்று நடந்துட்டு நடக்கிறக்கே நேரம் சரியாக போச்சு. வாக்கிங் வாக்கிங் ஒரே வாக்கிங் தான், எதுவுமே ஞாபகத்துக்கு வரல.
ஆ
அந்த குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட கொடுக்கவே இல்லை, மறந்துட்டு. நெல்லிக்காயெல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓஞ்சு போச்சு. ஆ கழட்டுதா? கழட்டாதுமா.
இடத்தவே மறைக்குது.
ம்
அன்னைக்கு என்ற கன்னத்திலேயே கீறி புண்ணு ஆகி போச்சு.
ஆமாம், இவங்க அப்பாவும் பேசிச்சு வண்டியிலையும் அப்படித்தான் கீரல் போட்டு போட்டு விட்டுருதாமா அந்த முள். எல்லாம் வெட்டி எறிஞ்சிடலாம், ஓரமாக இருக்கிறதே போகுது, இதெல்லாம் வேஸ்ட்டு.
அந்த பக்கம் இருக்கிறத விட்டுருந்துருக்கலாம்.
அதான் அங்கே ஒன்று இருக்குது, இது இங்கே ஒன்று வெளியில் கம்பி வேலிக்கு வெளியில் ஒன்று இருக்குது, இது வேஸ்ட்டு தான்.
இது மரமா தண்ணியும் நிறைய பாயங்காட்டி.
ஆனால் இதில் எத்தனை பேர் பறிச்சிட்டாங்க.
ஆனா இதுல நிறைய பறிச்சு சாப்பிட்டாங்க. நாலஞ்சு பேருங்க கூட ஆமை பொறிச்சிட்டு இருந்தாங்க.
நான் பார் பெரியம்மா வீட்டுக்கு போகும்போதெல்லாம் மறந்துட்டே போயிடுறேன்,
பெரியம்மாவுக்கு கொண்டே கொடு.
மறந்துட்டே போயிட்டு பாரு.
இந்த செடி எங்க இங்க வந்து வளர்ந்துருச்சு?
ஒரு ஓலை விழுந்துருச்சா?
இப்பதான் உந்துச்சு ஓலை.
நல்ல வேளை அது ஆளுங்க இல்லாதப்ப விழுந்துக்குது. ஆ
எப்பவுமே ஆள் இல்லாத போது உழுகுது.
ஓ அந்த இதே வில்வ மரத்தை அங்கே பிடிச்சி கட்டி வச்சதுனால ரோட்டுக்கு வரல. ஆ ஓகே, வேன் வந்துடும்.
ஆமா.
பாய் சொல்லுங்கள். அங்கே போகிற வரைக்கும் பாய் சொல்லிட்டு போயிட்டு போகுது.